கோடை காலத்தில் பொதுமக்களுக்கு தடையின்றி குடிநீர் விநியோகம் செய்வது தொடர்பாக முதலமைச்சர் ஆலோசனையில் ஈடுபட்டு வருகிறார். இது பற்றிய விரிவான விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் கண்ணன் இணைப்பில் இருக்கிறார். கண்ணன், விவரங்கள்.
கோடை காலத்தில் தமிழகம் முழுவதும் தடையின்றி குடிநீர் விநியோகம் செய்வது தொடர்பாக தமிழ்நாடு முதலமைச்சர் mkstalin இன்றைய தினம் தலைமைச் செயலகத்தில் ஆலோசனை நடத்தியுள்ளார். இந்த ஆலோசனை கூட்டத்தில் தமிழ்நாடு அரசின் நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் KN Nehru, ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் ஐ. பெரியசாமி உள்ளிட்ட அமைச்சர்கள் மற்றும் நீர்வளத்துறை, நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கத்துறை, ஊரக வளர்ச்சித்துறை, தமிழ்நாடு மின்சார வாரியம் உள்ளிட்ட பல்வேறு துறையின் சார்ந்த அதிகாரிகள் கலந்து கொண்டனர். முதலமைச்சர் மற்றும் தலைமைச் செயலாளர் ஆகியோர் தலைமையில் நடைபெற்ற இந்த ஆலோசனை கூட்டத்தில் தமிழகம் முழுவதும் கோடை காலத்தில் பொதுமக்களுக்கு தங்கு தடையின்றி குடிநீர் விநியோகம் செய்வது தொடர்பாக ஆலோசனை நடத்தப்பட்டது. குறிப்பாக இந்த ஆலோசனை கூட்டத்தில் சென்னையை பொறுத்தவரை சென்னையில் உள்ள நீர்நிலைகளில் எவ்வளவு குடிநீர் இருப்பு உள்ளது, இந்த குடிநீர் இருப்பை வைத்து எத்தனை நாட்களுக்கு சென்னையில் உள்ள மக்களுக்கு குடிநீர் விநியோகம் செய்ய முடியும் என்பது தொடர்பாக ஆலோசனை நடத்தப்பட்டுள்ளது. இதை தவிர்த்து சென்னையை தவிர்த்து பிற மாவட்டங்களை ஒத்துக்கு வந்ததால் ஒவ்வொரு மாவட்டங்களிலும் கூட்டு குடிநீர் திட்டங்களான செயல்பட்டு வருகிறது. இந்த கூட்டு குடிநீர் திட்டங்கள் நகராட்சி நிர்வாகத்துறையின் கீழ் செயல்பட்டு வந்தாலும் அவற்றிற்கு நீரானது நீர்வளத்துறையின் கீழ் உள்ள ஏரிகளின் கீழ் தான் இருந்து கொண்டு வரப்படுகிறது. அதன்படி பார்த்தோம் என்றால் தமிழகம் முழுவதும் உள்ள நீர்வளத்துறையின், அதாவது கூட்டு குடிநீர் திட்டங்களுக்கு நீர் வழங்கும் நீர்வளத்துறையின் ஏரிகள் மற்றும் பல்வேறு ஏரிகளில் எவ்வளவு தண்ணீர் இருப்பு உள்ளது என்பது தொடர்பாக விரிவான ஆலோசனை நடத்தப்பட்டது. இந்த ஆலோசனை முடிவில் தமிழகம் முழுவதும் கோடை காலத்தில் பொதுமக்களுக்கு தங்கு தடையின்றி குடிநீர் வழங்க வேண்டும் என்று தமிழ்நாடு முதலமைச்சர் mkstalin அறிவுறுத்தல் வழங்கியுள்ளதாக தகவல் வெளியாகி உள்ளது. மேலும் அந்த கோடை காலத்தில் வெப்ப அலையானது வீசும் என்பதும் வெப்பம் அதிகரிக்கும் என்பதும் தெரிவிக்கப்பட்டுள்ளதால் அதற்கு ஏற்ப குடிநீர் விநியோகத்தை சீராக வைத்திருக்க வேண்டும் என்றும் தமிழ்நாடு முதலமைச்சர் mkstalin அறிவுறுத்தல் வழங்கியுள்ளதாக தெரிய வருகிறது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.